போகலாம், மழை நிற்கட்டும் போகலாம்.
ம்.
நிறைய ஓடிட்டு இருக்குது. மழையில் நனைஞ்சிட்டே ஒரு கார் வரும் பாரு, வாங்க அப்படின்னு சத்தம் கேட்டுச்சுல. எப்படி எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியா? ராஜதந்திரம் அதெல்லாம்.
சரி. ராஜதந்திரங்கள் அனைத்தும் என்ன கேட்டது?
ம் ஜூம் ஆகுமா? இதில் ஜூம் ஆகாது, ஆனால் ஃபேஸ்புக்லேயும் ஓடும். காலங்காத்தால இப்படி மழை வந்தா
சரி, நான் போயிட்டு
ஏ குளிர் இருக்கு உனக்கு இன்னைக்கு.
மணி பாருங்க.
மணி ஆனால் என்ன, மழை நிற்கட்டும் போகலாம். நனைஞ்சிட்டே ஈரமாகி போய் என்ன பண்ணுவேன்?
ஹாஃப் டே போல ஏதாவது கிளாஸ் நடந்துருக்குன்னா நான் மட்டும் போக முடியுமா?
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. பத்து நிமிஷம் லேட்டாக போனால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
சரி, இருபது நிமிஷம் லேட்டாக போனாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இருபது நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
சரி, நான் வந்து சொல்லி விட்டு வரேன். காலங்காத்தால மழை பெய்யுது பாரு,
டைம் ஆயிடுச்சுன்னா நான் ஏதாவது கிளாஸ் இருக்கணும்.
ஜூம் ஆக மாட்டேங்குதே. சரி, காலையில் மழை பெஞ்சுது அப்படியாச்சு. மகளே வெளியில் வா, காற்று சூப்பராக இருக்குது. ஜில்லு ஜில்லுன்னு அடிக்குது பாரு காற்று. ஓ சரி, இங்கிட்டு வானம் விளக்குது, இங்கிட்டு வானம் கருக்குது.